ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel.
வாங்கண்ணே வாங்கண்ணே, அண்ணன் வந்தாப்புல ஒரு பக்காவும் வீடு கொண்டு வந்துருவாப்புல. ஆனா இன்னைக்கு என்ன வீடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஆமாங்க சொந்தங்களே, இன்னைக்கு தரமான ஒரு வீடு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். மாதமானால் 40,000 ரூபா டான்னு நம்ம அக்கௌண்ட்டில் விழுகிற மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி வந்து பண்ணால் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான இந்த மாதிரி தங்கமாட்ட ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வரதெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேருங்க. நமக்கு கீழே ஒரு 2 BHK, மேலே ஒரு 2 BHK நம்ம கன்வெர்ட் பண்ணி செம மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சத்தி ரோடு சரவணம்பட்டியில் எக்ஸாக்டாக இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மாதமான வாடகை 40,000 வர மாதிரி நமக்கு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கீழே ஒரு 2 BHK, மேலே 2 BHKன்னு சொல்லிட்டு செம்ம மாதம் வந்து பண்ணால் எல்லா அமெண்ட்மெண்ட்டும் நமக்கு வந்து பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி colleges, department stores, IT company, schools எல்லாமே இருக்குங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷன் சேருங்க. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 25க்கு 60ங்கிற டைமென்ஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாங்க. 3.44 சென்ட்டில் நமக்கு செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2640 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area செம்ம மாதம் பிளான் பண்ணி இந்த வீட்டை நச்சுன்னு கட்டி அமைச்சிருக்கிறாங்க. வீடுன்னு வாங்கினா வாடகை வர மாதிரி வாடகைங்கிற மாதிரி வீடு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி குவாலிட்டியான தங்கமாட்ட ஒரு வீடு வாங்குங்க. கீழே 2 BHK, மேலே 2 BHKன்னு சொல்லி செம்ம மாதம் கட்டியிருக்காங்க. நம்ம கேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செம்ம மாதம் லேசர் கேட்டில் கேட் கொடுத்துருக்காங்க. நம்ம கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு லைட்டிங் எல்லாம் கொடுத்து ஃபால் சீலிங் கொடுத்துருக்குறாங்க. 12.5க்கு 21ங்கிற சைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிஃப் லைட் கொடுத்து செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா welcome பண்ணியிருக்கிறாங்க. EB connection, 2 EB connection இருக்குங்க. போர்வெல் நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. டிடிசி பேப்பர் இருக்குங்க. பிளான் அப்ரூவ் இருக்குங்க. பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு மேற்க பார்த்த சைட்டில் நமக்கு வடக்க பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவாக கட்டி அமைச்சிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா welcome ஸ்டாச்சுலாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சைஸில் ஃபால் சீலிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்து நமக்கு இந்த லிவிங் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டாங்க போங்க. டிவி கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வாஸ்து பிரகாரமாக நமக்கு பூஜா கபோர்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அக்கினி மூலையில் அட்டகாசமாக 10க்கு 14 சைஸில் மாடல் கிச்சன் வித் டைனிங் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிம்னி இன்பில்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்பேஸ் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க.
நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. செங்கல்லையும் செட்டிநாடு சிமெண்ட்லேயும் இந்த வீட்டை செம்ம மாதம் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வித் அட்டாச் பாத்ரூம் 6க்கு 6ங்கிற சைஸில் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அவுட்டர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜலமூலையில் தண்ணி தொட்டியும் போர்வெல்லும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டு போட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கிறது சேஃப்டி பர்பஸ்க்கு செம மாசங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாக 10க்கு 16ங்கிற சைஸில் கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி நமக்கு மிரர் வச்சு வாட்டர் கொடுத்து ஆஃபீஸ் டேபிள் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 6க்கு 6ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்துருக்குறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. மாத வாடகை டான்னு 40,000 வர மாதிரி செம்ம மாதம் வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே 2 BHK, மேலே 2 BHK. நமக்கு ஸ்டேர் கேஸ் கட்டில் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு ஒரு இந்தியன் டாய்லெட் ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. ப்ரைம் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஸ்டெப்ஸ் அவுட்டரில் கொடுத்துருக்குறாங்க. மேலே போனோம்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வால் ஸ்ட்ரக்சர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கேயும் ஃபால் சீலிங் சின்னதாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது போர்ஷன் அது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூமாக பட்டாய் கிளப்பியிருக்கிறாங்க போங்க. இங்கேயும் வடக்கு பார்த்த வாசல் வச்சு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் லிவிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் 16க்கு 16 லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. வாடகை வர மாதிரி பார்க்குறீங்களா? அப்போ இந்த வீடு உங்களுக்கானதாங்க, மிஸ் பண்ணிடாதாங்க சொன்னாங்களே. கிழக்கு பார்த்த பூஜா ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 14 சைஸில் மாடல் கிச்சன் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் சிம்னியோட நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 16ங்கிற சைஸில் செம்ம மாதம் ஒன்று வந்து ஃபால் சீலிங் போட்டு கொடுத்துருக்காங்க. வித் கபோர்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும் தலைக்கும் பண்ணியிருக்கிறாங்க போங்க. பீரோங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா நச்சுன்னு மிரர் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பிரம்மாண்டங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு 7க்கு 6ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. அப்படியே விறுவிறுன்னு ஹால் வழியில் போனோம்னா செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16ங்க சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டங்க. 6க்கு 6ங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூம் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பிரம்மாண்டமான மாதமான 40,000 வர மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டியோட வீட்டோட மொத்த விலை நமக்கு 1,65,00,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறங்க, ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படலாங்க.
இந்த மாதிரி ரெண்டல் ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடன் சேல் ஆயிருங்க. 22க்கு 6ங்கிற சைஸில் பால்கனி கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியிலங்க IT company இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குங்க. சரவணம்பட்டி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா IT companies இருக்குது, எஸ்விபி IT companies இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குது, நிறைய காலேஜஸ் இருக்குது. CMS college, Sankara college, KG college, ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குங்க. மேலே ஓட்டங்க வச்சு கொடுத்துருக்காங்க, துவைக்கிற வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ரொம்ப ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குங்க. மிஸ் பண்ணி சொல்லுங்க. சரவணம்பட்டி முக்கியமான ஒரு கோயம்புத்தூரில் முக்கியமான இடத்துல வந்து சரவணம்பட்டி பிடிச்சிருக்குங்க. அந்த சரவணம்பட்டியில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா, 2 போர்ஷன், 2 BHK with car பார்க்கிங்கோட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதமான 40,000 வரக்கூடிய ரெண்டல் ப்ராப்பர்ட்டி.